வணக்கம். இன்ஜினியரிங் படிச்சா இந்தியாவுல நல்ல வேலை கிடைக்குமா? இது எப்பவுமே ஒரு பெரிய கேள்விங்க. சிலருக்கு இது ஒரு சூப்பரான கெரியர், ஆனா சிலருக்கு பெரிய ஏமாற்றம். சோ இன்னைக்கு நாம இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலசி டேட்டாலாம் என்ன சொல்லுது, உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். இந்த ஒரு கமெண்ட்டை பாருங்க. 100%ல வெறும் 3% தான் நல்ல வேலை கிடைக்குது, மத்தவங்க வாழ்க்கை வேஸ்ட். அடேங்கப்பா, எவ்வளவு நெகட்டிவான ஒரு கருத்து இல்லையா? இன்டர்நெட்ல இந்த மாதிரி நிறைய பார்ப்போம். சரி, இந்த கருத்தை ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா எடுத்துக்கலாம். இது உண்மையிலேயே ஒரு கட்டுக்கதையா இல்லையான்னு நாம ஆராய போறோம். அப்போ இந்த 3% உண்மையா? வாங்க, நம்பர்ஸ் என்ன சொல்லுதுன்னு உள்ள போய் பார்ப்போம். யாரோ சொல்றாங்கன்றதை விட நம்ம நாட்டுல ஒட்டு மொத்தமா நம்பர்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அப்பதான் நமக்கு ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கும். சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது இந்தியாவுடைய எம்ப்ளாய்மெண்ட் புதிர். இங்கதான் விஷயமே கொஞ்சம் சிக்கலாகுது, ஏன்னா டேட்டா ஒண்ணுக்கொன்னும் முரணா இருக்கு. இப்ப பாருங்க, சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, 2023ல இன்ஜினியரிங் முடிச்சவங்கல்ல சுமார் 57% பேர் ஜாபுக்கு ரெடியானவங்கன்னு சொல்றாங்க. கேட்க நல்லா இருக்குல்ல? ஆனா கதை இதோட முடியல. ஆனா இன்னொரு சர்வே என்ன சொல்லுது தெரியுமா? அப்படியே தலைகீழா இருக்கு. படிப்பு முடிச்சதும் 83% கிராஜுவேட்ஸ் கையில எந்த ஜாப் ஆஃபரும் இல்லையா. என்னங்க இது? ஒரு பக்கம் 57% ரெடின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் 83% பேருக்கு வேலையே இல்லைன்னு சொல்றாங்க. செம குழப்பமா இருக்குல்ல? பாத்தீங்களா, இந்த முரண்பாட்டை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி, இந்த புதிரை தீர்க்கணும்னா நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போகணும். நேஷனல் லெவல்ல இருந்து இன்னும் குறிப்பா ஒரு இடத்த பார்ப்போம். இந்த குழப்பத்துக்கு ஒரு விடை தேட வாங்க ஒரு குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியோட கேஸ் ஸ்டடியை பார்ப்போம். இது அண்ணா யூனிவர்சிட்டியோட மெயின் கேம்பஸ்ல இருந்து கிடைச்ச டேட்டா. 2023-24ல அண்டர் கிராஜுவேட் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்ல சுமார் 72% பேர் கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாவே பிளேஸ் ஆயிருக்காங்க. இது அந்த 3% கட்டுக்கதையை விட எங்கேயோ இருக்கு. வேலை கிடைக்கிறது ஒரு பக்கம்னா சம்பளமும் பாருங்க, நல்லாவே ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த டேபிள பார்த்தா தெரியும், மீடியன் சேலரி பேக்கேஜ் போன 3 வருஷத்துல 6.3 லட்சத்துல இருந்து 8 லட்சமா உயர்ந்திருக்கு. இதெல்லாம் ஒரு நல்ல காலேஜ்ல படிச்சா கிடைக்கிற வாய்ப்புகளோட மதிப்பை காட்டுது. இதுதான் முக்கியமான கேள்வி. அப்போ டாப் காலேஜஸ்ல எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்போ எங்க தான் பிரச்சனை வருது? இந்த கேள்விதான் நம்மள இந்த புதிராட அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. இப்ப நம்ம பார்க்க போறதுதான் முக்கியமான ட்விஸ்ட். கோர் வேலைகளுக்கும் ஐடி வேலைகளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய பிளவு. இந்த சார்ட் எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடும். பாருங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்கள்ல வெறும் 10% பேர் மட்டும்தான் அவங்க படிச்ச கோர் ஃபீல்டுல வேலைக்கு போறாங்க. அதாவது மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல் மாதிரி அவங்க படிச்ச துறை சம்பந்தமான நேரடி வேலை. இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். முதல்ல கோர் வேலைகள்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். இதுதான் பல மாணவர்களோட கனவா இருக்கு, அவங்க எதிர்பார்ப்பும் இதுதான். ஆனா நிஜம் வேற மாதிரி இருக்கு. அதாவது வேலைக்கு போற இன்ஜினியர்ஸ்ல பெரும்பாலானவங்க அவங்க படிச்ச கோர் இன்ஜினியரிங் வேலையில இல்ல. இதுதான் பலரோட விரக்திக்கு காரணம். அவங்க படிச்ச படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத ஐடி அல்லது மத்த சர்வீஸ் துறை வேலைகளுக்கு போக வேண்டியிருக்கு.
சரி, இந்த ஸ்கில் கேப்பை எப்படி சரி பண்றது? இதுக்கு என்ன தீர்வு? வாங்க அதை பத்தி பேசுவோம். இந்த ஒப்பீட்டை பாருங்க. ஒரு பக்கம் நம்மளோட வழக்கமான டிகிரி, இது நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பூட் கேம்ப், சர்டிபிகேஷன் கோர்ஸ் மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அந்த ஸ்கில்ல டக்குன்னு கத்துக் கொடுக்குது. உடனடியா வேலை கிடைக்க இது ரொம்ப உதவுது. இந்த நம்பர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஏதாவது ஒரு ஐடி ஸ்கில் சர்டிபிகேஷன் வச்சிருந்தா போதும், உடனே வேலை கிடைக்கிற வாய்ப்பு சுமார் 25% அதிகரிக்குதாம். இது சாதாரண விஷயம் இல்ல. சரி, நாம இவ்ளோ நேரம் பார்த்த எல்லா விஷயங்களையும் வச்சு இன்ஜினியரிங்கோட இந்த புது நிஜ நிலவரம் என்னங்கிற முடிவுக்கு வரலாம்.
நாம இவ்ளோ நேரம் பார்த்ததுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? முதல்ல அந்த 3%க்கு தான் வேலைங்கிறது ஒரு கட்டுக்கதை, அது உண்மை இல்ல. நிலைமை கொஞ்சம் சிக்கலானது தான், ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டு வருது. டாப் யூனிவர்சிட்டியில நல்ல பிளேஸ்மெண்ட் சாத்தியம்தான். இங்க முக்கிய பிரச்சனையே கோர் வேலைகள்ல இருந்து ஐடி வேலைகளுக்கு எல்லாரும் போறதுதான். அதனால ஒரு டிகிரி மட்டும் இல்லாம கூடவே சில புது ஸ்கில்ஸை கத்துக்கிறது இப்ப ரொம்ப அவசியமாகிடுச்சு.
அப்ப கடைசியா ஒரு கேள்வி. இன்ஜினியரிங் டிகிரி வேஸ்டா போயிடுச்சா, இல்ல அதோட அர்த்தமே மாறிடுச்சா? ஒருவேளை இன்ஜினியரிங் டிகிரிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலைக்கான டிக்கெட் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கிற திறனுக்கான ஒரு ஃபவுண்டேஷன்னு நம்ம பார்க்கணுமா? நீங்க நினைக்கிறீங்க?